புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சிட்டாங்காடு ஸ்ரீ அய்யனார் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம். பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் பங்கேற்பு. அறந்தாங்கி தாலுகா சிட்டாங்காடு கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ ஐயனார் சுவாமி ஆலயத்தில் திருப்பணிகள் முடிவுற்று கும்பாபிஷேகம் நடத்துவதென அப்பகுதி மக்களால் முடிவு செய்யப்பட்டது. இதற்காக சிறந்த யாகசாலை அமைத்து கடந்த எட்டாம் தேதி சனிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்களாக மூன்று கால யாக பூஜை நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பல்வேறு பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பெற்று பூஜிக்கப்பட்ட புனித நீரோடு கடம்புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காண திரண்டிருந்த அப்பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்கள், ஆன்மீக மெய்யப்பர்கள் சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ பூரண புஷ்கல சமேத ஐயனார் திருக்கோவில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்திலிருந்து கிராம தெய்வமாக வணங்கப்பட்டனர். இந்த ஐயனார் திருக்கோவில் ஜீரணேதாரணம் ஆகி மீண்டும் ஆலய கற்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கோபுர புதியதாக கட்டப்பட்டு நினைத்ததை நடத்தும் அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கல சமேதராய் பரிவார தெய்வங்களான பெரிய கருப்பர், சின்ன கருப்பர், சன்னாசியர், பூதமுனி, முத்துமணி, ஆரோக்கிய காளியம்மன், புடைசூழ அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் சுவாமிக்கு அஷ்டபந்தனங்களை கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவினை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் மற்றும் அவரது துணைவியார் சுமதி குடும்பத்தினருடன் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவினை சிட்டாங்காடு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நமது சிட்டங்காடு கிராமத்தின் சார்பாக நன்றி சொல்லி.
சொல்றான்.
அவன் வந்திருப்பானே.
பட்டி பேர் வச்சிருந்து நம்ம ஐயனாருடைய அருளை முழுமையாக பெறுகின்ற நாணயமானது யாகசாலைக்கு முன்பாக இங்கே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் இப்பொழுதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அறிவிக்கின்றோம். இப்பொழுது கடங்களானது புறப்பாடாகி ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குடமுழுக்கு காண்பது கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாபுரம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே ஐயனாருடைய பரிபூர்ணமான திருவருளோடு இதோ இப்பொழுது இந்த திருக்குடமானது இங்கே வலம்
கும்பாபிஷேகமான நடைபெற இருக்கின்றது. தற்பொழுது கடங்களானது புறப்பாடு செய்கிறது. ஆலயத்தை சுற்றி வந்து விமான கலசத்திற்கு செல்ல இருக்கின்றதால் பக்தர்கள் வழிவிடும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மெய்யன்பர்களே,
கும்பாபிஷேக வர்ணனையை தொடங்கலாம்.
மெய்யன்பர்களே, பக்த கோடிகளே, ஆன்மீக அடியார் பெருமை திருப்பணி செம்மல் மாண்புமிகு தமிழ்நாடு மரியாதைக்குரிய சிவ மெய்யநாதன் எம்சிஏ அவர்கள் அவர்களுடைய தலைமையில சிறப்பாக அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய ஐயனாருடைய பரிபூர்ண திருவருளை பெற்று வெளியில் பெறுமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது வர்ணனையை சிறப்பான முறையில அற்புதமான முறையில இந்த அக்னி காரியங்கள் எல்லாம் நடைபெற்று நம்மளுடைய நவக்கிரகங்கள் எல்லாம் நம்மளை தீண்ட.